குடி குடி குடி.
நோ.
ஓ.
அண்டாவை எடுத்துட்டு வரையா?
இங்கேருந்து தாண்டா தூக்கின்னு வரேன்.
அண்டாவை எடுத்துட்டு வந்து இங்கே தீ போட்டீங்கன்னா இங்கேயே குளிச்சுக்கணும்ல. பயங்கரமாக குளிருதுண்ணா.
ஆ.
எட்டு நாளாச்சுண்ணா, மேலெல்லாம் பிக்குது.
தண்ணி வெகு வெகுனுங்குது, நீ குளிர்துன்ற.
வெகு வெகுன்னு இருக்குதா?
பீடி எடுத்துக்கிட்டா?
எடுத்துக்கோ, ஒரு பீடி எடுத்துக்கோ. ஒன்று தான் எடுக்கணும்.
பணம் பணம் வச்சுக்கிறேன்.
ஆனால் ஜோப்பில் நாலஞ்சு வயிறு எடுத்து வச்சேன்.
ஒன்றும் குளிர் வ- தண்ணி வந்து. ம்
ஆட்டுக்கறி எட்டு வரலாமா?
ம் ம்
இன்றைக்கி வேலைக்கு போகிறியா இன்றைக்கி? ஏன் கூலியே கொடுக்காத வேலைக்கு எதுக்கையே போயிட்டு இருக்கிற வெட்டியா?
இல்லைன்னு கொடுப்பாங்க.
ஆ எப்போ கொடுப்பாங்க?
ம் ம் கொடுப்பாங்க. போனோம்னா கொடுப்பாங்க.
ம்
இப்போ கொடுக்கணும் குடம்
ம்
கொடுப்பாங்க. ம் ம் என்ன நல்ல இருக்குது, கொடுப்பாங்க.
ம் தண்ணி எடுத்துன்னு போயிட்டு வரையா? அண்டா எடுத்துட்டு வந்துடுறியா? இங்கேயே காய வச்சு குளிச்சுக்கிற.
ம்
மேலெல்லாம் பிக்குதாண்ணா.
அப்படியே சொல்கிறேன்.
ஆ
அண்டா எந்த அண்டா இருக்குது?
அது பாத்ரூமில் ஒரு அந்த புடக்காளியில் ஒரு அண்டா இருந்ததுல்ல,
அப்போ தோட்டம் இங்கே எங்கே தூக்கி மாட்டுற?
வேறு அண்டாவை தான் தூக்கிட்டு வர சொல்கிறேன். இங்கே தண்ணி மோந்து காய வச்சுக்கலாம்.
ம் தண்ணி அங்கே கா அங்கே ஊற்றி வை வைய நீ. அப்புறம்
இது பள்ளத்தண்ணியில் உளுந்து குளி குளிர் பிரச்சனை இல்லை. பள்ளத்தண்ணியில் உளுந்து குளிக்கக்கூடாதையா. பள்ளத்தண்ணியில் உளுந்து குளித்தோம்னா விலங்குகள்லாம் தண்ணி குடிக்காது பாவம்.
ம்
அதுக்கு நாம் ஒரு கஷ்டத்தை உண்டு பண்ணக்கூடாது.
பணத்தை போய் எடுத்துட்டு வா. பணத்தால் வீட்டில் விட்டு
மோந்து காய வச்சு குளிச்சுக்கிறது தான் முறை.
பணத்தால் ஆற்றுல விட்டு வந்துடாத.
என்ன பணத்தை
அப்புறம் அங்கே வச்சுக்கிறீங்களா?
ஆனையா? சரி நீ போயிட்டு அண்டா எடுத்துட்டு வரையா.
நான் தண்ணிக்கு தான் வரல.
சரி வா வா, ஏதோ பண்ணலாம் வா. குப்பனா குளிர் ஊர் பட்ட குளிர் அண்ணோ. கிடு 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 நடுக்குது போ. வெகு வெகுன்னு இருக்குது, குளிராகவும் இருக்குதுண்ணா. சரியான குளிர் போ. என்ன பண்ணுற?
ம் நான் வேலை செய்யணுங்க.
என்ன வேலை செய்கிற?
என்ன வேலை செய்ய நீ? தீக்காய் வரல.
போட்டு புகை போட்டு ஏற்றிட்டு இருக்கிற.
ம்
குளிர் நடுங்குது, வாயெல்லாம் குளருது பாரு.
அதுக்கு தானே நடுங்கிறது தானே. அப்புறம்
தீயேறினா புகை வச்சு ஏற்றிட்டு இருக்கிறேன்.
புகம் புகையும் புகையாத போய் பத்துமா?
கிடு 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 நடுங்குதண்ணா.
ம் அப்படியே நில்லு.
ம்
அப்படி நீ நான் நீ அப்படி நிச்சேன்னா அப்புறம் அந்த ஜூடு அடிக்கும். அந்த தீ ஜூடு அடிக்க அடிக்க
தீ போடு.
அப்படி வந்து தீயான்னு இல்லை இல்லை அப்படி தீயாண்டு வந்து நில்லு.
அப்படி அவத்து நில்லு டீயாங்க.
கிறுக்குன்னு நடுங்குது.
அதுக்கு தான் அவத்து நில்லு, நீ அந்த நடுக்கிறது போயிரு.
போய் டீ வச்சுன்னு வா.
டீ நான் வைக்கிறேன், அங்கே வைக்கிறாங்க,
ஆறு
அவங்க வைக்கிறாங்க டீ. நானெல்லாம் வைக்கிறதில்ல, அவங்க
சக்கரை வாங்கிட்டு வந்துக்குது, டீ வையே.
ஆ சரி வைக்குவாங்க, இரு
கிடுக்குன்னு நடுங்குது.
வச்சு கொடுக்குவாங்க.
நீ இப்படி குளிருது ஐயோ.
அதுதான் குளிருது, அதுக்கு தான் இந்த வேலை பண்ணுறது.
ஆ பயங்கரமாக குளிருது ஐயா, குளிருது ஐயா.
குளிர் இங்கே வந்து உட்காந்துக்கா,
எங்கே அங்கே காலில் இருக்கிற முடியெல்லாம் கருகி போயிடும் எனக்கு அப்புறம்.
அது சுட்டு காலை சுட்டு ஒன்றும் கருகாது. அதெல்லாம் அப்படி ஒரு ஓரத்தில் உட்காந்துக்கினேன்னா ஒன்றும் கருகாது.
ம்
தீ ஒரு பக்கம் போயிரு, நீ ஒரு பக்கம் போயிடுவ.
ஒரு டம்ளர் டீ தான் வச்சு கூட.
வைக்கிறாங்க. நாம் அங்கே தீ காஞ்சா அங்கே டீ வச்சிருவாங்க. நாம் ஏன்னா நம்மளுக்கு குளிர இது போக போக வைக்கணும் இல்லையா?
ம்
அப்போ போக வைக்கிறதுக்குள்ளே அவங்க அங்கே அவங்க பண்ணிடுவாங்க.
யார் பண்ணுறோங்க? ஆயா வேறு உடம்பு சரியில்லைங்குதே.
எல்லாமே பண்ணிடுவாங்க. அங்கே யாரோத்து பண்ணிடுவாங்க, சின்ன யாரோத்து பண்ணிடுவாங்க,
ம் யாராத்திர ஆறு பண்ணுவாங்க? ம் டீ வச்சு கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் உண்டா நம்மளுக்கு?
எல்லாம் பண்ணிடுவாங்க.
ஒரு சோறாக்கி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் உண்டா? ஒரு சாறு காய்ச்சி கொடுக்கறதுக்கு ஒரு ஆள் உண்டா? ம் நீ எல்லாம் சொன்னால் கேட்குறியா நீ எல்லாம்?
எல்லாம் நம்ம எங்கே போகிறது ஆளுக்கு?
ம்
ம் பணத்தில் பணத்துக்கு நாம் பணத்தில் தான் எந்த ஆள் கொண்டு பணத்தை பணத்துலேயே சேர்த்துறோம்.
எந்த பணம் நீ பணத்தில் வச்சா? ம் இங்கே நம்மளுக்கே சோறு இல்லை.
நம்ம பணத்தில் சேர்த்துறோம், பணத்துல சேர்த்துறதில்ல.
ம்
பணத்துக்கு எந்த ஆள் சேர்த்துறது? பணத்துக்கு சேர்த்துனா பா சம்பளம் அவன் கொடுக்குறது.
அதானே.
இப்போ நான் நானெல்லாம் பணத்துக்கு சேர்த்துனா சம்பளம் யார் கொடுக்குறது?
ம்
கட்டிக்குது காலம்.
ம் சொன்னால் கேட்குறியா?
சம்பளம் யார் கொடுப்பா? சரி, சம்பளம் யார் கொடுப்பா? பணத்தில் சேர்த்துனா
ஒரு கல்யாணத்துக்கு நீ மூச்சிருந்தீங்கன்னா இந்த குளிருக்கு நல்லா இருந்திருக்கும்ல.
ஆ ஆ நான் அது ஒன்று தான் மிச்சம். எல்லாம் கல்யாணம் பண்ணி போயிட்டாங்க.
ஆ
நீ ஒன்று மிச்சம்.
ஒரு கல்யாணத்துக்கு நேரத்துக்கு மூச்சிருந்தீங்கன்னா இந்த குளிருக்கு நல்லா இருந்திருக்கும்ல.
அது ஒன்று தான் மிச்சம்.
ம் நீ கேட்குறியா நீ எல்லாம்?
நீ வேறு எந்த கல்யாணத்தை பண்ணுற கல்யாணம்
டீ வச்சு கொடுத்துரு டீ வச்சு கொடுத்துருப்பாங்க, காப்பி வச்சு கொடுத்துருப்பாங்க, சோறாக்கி கொடுத்துருப்பாங்க.
எல்லாம் கொடுத்துருப்பாங்க.
ஆ தண்ணி ஊற்றினா முதுகு தேய்ச்சி விட்ருப்பாங்க. ஆ எல்லா வேலையும் நடந்திருக்கும்ல. நீ திரியிற பொழப்புக்காரன்.
ம் நல்லா கொடுப்பாங்க.
ம் உனக்கு ஏற்ற நாள் இருந்ததுன்னா இன்னொரு ஒம்பது மண்டாட்டி கட்டியிருப்பேன். ம் பதினாறு பதினாறு புள்ள பெற்றிருப்பேன்.
நீ கட்டுவ, நூறு பொண்டாட்டி கூட கட்டுவ.
யாரு
நம்மளால முடியாது.
ஏன் முடியாது?
ஒரு பொண்டாட்டி கட்டி சோறு போட முடியாது.
ஏன் உன்னை ஏற்ற நாள் இருந்ததுன்னா ஒம்பது புள்ள பெற்று ப ஒம்பது பொண்டாட்டி கட்டி பதினாறு புள்ள பெற்றிருப்பேன்.
ஒரு பொண்டாட்டி நான் கட்டல, நீ பெக்குவ, நம்மளால முடியாது சாமி. நீங்கள் பெக்குவீங்க, நாங்களும் பெக்க முடியாது.
நீ திரியிற பொழப்புக்கானு.
ம் ம் ஒரு பொண்டாட்டி கட்டுறதுக்கு பணம் கிடைக்காது, காசு கிடைக்காது.
ம்
நீ அத்தனை பொண்டாட்டிக்கு எங்கே போகிறது?
ஏன்
சரி, எங்கே கிடைக்கும் பணம்?
ம்
எங்கே பணம் கிடைக்கும்?
பத்து பொண்டாட்டி சோளம் நொடிக்கிறதுக்கு இப்போ போங்கலான்னு முடுக்க வேண்டியதுதான்.
அதுதான் கேட்டேன். ம்.
ஒம்பது பொண்டாட்டி கட்டி ஒம்பது பொண்டாட்டி சோளம் நொடிக்கு போங்கலை, களை எடுக்க போங்க, நூறு நாள் வேலைக்கு போங்கலை அப்படின்னு முடுக்க வேண்டியதுதான்.
இந்த நாய் எதுக்கு இப்படி அங்கே கம்மன் தீ காய்? ம் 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 ஏன் நாயே கம்மன் தீ காய் இங்கே எதுக்கு அப்படி தர்ற?
அப்புறம்
கம்மன் படுத்துக்க அப்படி படுத்துக்க. ஆ படு அப்படி தீ காய். ஆ படுத்துக்க அப்படியே.
கடைசியில் இந்த நாய் தான் தேவதாசாட்டம் நம்மளுக்கு துணை.
ஆ ஆ ஏ கம்மன் படுத்துக்கோ.
இந்த கரகம் அந்த மூஞ்சி வரைய அந்த நாய்க்கு எப்படி இருக்குதுன்னு.
ம் ம் அது கம்மன் அது நல்ல அது
அது பா அது வாரைய உங்கள்கிட்ட வந்து அணையுது. உன்னை பொம்பளை பொட்டை நாயின்னு நினச்சிருச்சு ஐயா, அதான் வந்து அணையுது.
அது அது அடி பொட்டை நாய் இல்லை, கடும் நாயும் இல்லை, அது அது போச்சு.
அது அப்பா
டயரில் கொண்டான நாய் இல்லை,
ம்
பொட்டை நாயும் இல்லை, கடும் நாயும் இல்லை. இங்கே இருக்குது. யா இந்த நாய் போ போனியா பத்து தீ காயாது.
தீய போடு தீய போட்டு வச்சு ஏற்றுறீங்க. இங்கே முழங்கால் இருக்கிற முடியெல்லாம் கருகுது எனக்கு.
அது தீ காயாது அந்த நாய். கருகாது கருகாது, நீ ஒதுங்கி பாருங்க.
ம்
அந்த தாயோடு ஓ போட்ட தீ காயாது. திருட்டு நாய் காயந்த காய் போ.
அடடா.
இப்போ குளிர் விட்டுருத்தா? இப்போ குளிர் குளிர் விட்டுருத்தா?
ஏயா விறகு ஐயா, ஆயாளுக்கு காப்பிக்கு விறகு கொண்டு கொடு ஐயா.
குளிர் விட்டுருத்தா? அது வேற. அது என்ன ஆபத்திக்கு எடுத்துக்கோ.
ஐயோ என்ன இத்தனை போட்டு கருக்கி போட்டேங்க, வேறு தொடையெல்லாம் கருகுது ஐயோ.
ஒன்றும் கருகாது. நீ நல்ல காய்.
ம்
எந்த கருகு? நீ நல்ல காய்.
ஆ ஆ கிழிஞ்சு போச்சு போ.
ஒன்றும் கருகாது, நல்ல காய். நீ நல்ல காய், ஒன்றும் கருகாது காய். நான் சொல்கிறேன்.
கொஞ்சம் கம்மியாக வச்சு ஏற்ற வேண்டியதானே.
கம்மி வச்சு ஏற்றுவாங்களா? நீ வேற. அதையும் வச்சு ஏற்ற மாட்டாங்க, கம்மி வச்சு ஏற்ற மாட்டாங்க. நீ காய், நான் நான் போடுறதுல எழுதி வைக்கிற காய். ம். இந்த நம்ம இந்த பனி இறங்குறது பற்றிய பனி, அதனால இந்த விருப்பம்.
ஆமாம், புதுசாக கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆ நான் புதுசாக கண்டுபிடிச்சிக்கிறேன். இந்த இந்த அப்படியே சும்மா ப அந்த மோரத்தோட குளிர் வர்றது.
ம்
ம் மோரத்தோட குளிர் அந்த மஞ்சள் கிருன்னு வருது பாரு.
ம்
மஞ்சாவே பார்த்துருந்தோம்னா அப்புறம் அதில் குளிர் வருது.
ம்
இந்த மஞ்சாவே பார்த்துன்னுக்கணும்,
ஆ அதில் தான் குளிர் வருது.
அதில் தான் வரும். ஏன்னா அந்த மானத்துடைய ப பனி வருதல்ல, அப்படியே மழை மாதிரி அப்படியே காணல் மாற வருது.
ஆமாம். ம்
அது வந்து ஊற்றுனா வருது. மாற்று போய் தொட்டுன்னு விறு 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 விறுணும் பனியாட்டம். ஏ அதில் இறங்குறது அந்த பனி.
ஆ
அப்போ அப்போ நாம் போய் அந்த ப அந்த மரத்தோட அது இருக்க முடியாது.
ஆமாம்.
எப்படியும் அந்த மரத்தை தொட்டு அதை பண்ண இதை பண்ண தொட்டுருவோம்.
ம்
அப்போ அந்த மரத்தில் வர வேக்கியம் தான் அத்தனையும்.
ம்
ம் அந்த மரமாகப்பட்டது சதுசான மரம் இல்லை.
ம்
தொட்டா அப்படி சும்மா கால் கையில் சும்மா பர்றார் பர்றார் பர்றான்னு குளிச்சுன்னு ஏகப்பட்ட நத்த வச்சுன்னு சாக வேண்டியது அழிச்சிடும்.
ம்.
அப்படியே
குளிர் அடிக்குது ஐயா, என்னய்யா பண்ணுறது?
அப்போ
இங்கே வாரையா காலெல்லாம் ஆ பிச்சைக்காரங்கால் மாதிரி இருக்குது எங்கள் வாரையா.
அப்படித்தான் இருக்கணும் கம்முனு,
தண்ணி பார்த்து ஒரு வாரம் ஆகுதுய்யா. நான்
அப்படிதான் இருக்கணும்னு.
அப்படித்தான் இருக்கணுமா?
ம் அப்படி இருந்தால் தான் அப்போ அந்த காடு அந்த காடு சுற்றுறது காட்டு ராஜா.
ம். காட்டு ராஜாவா?
நம்ம காட்டு ராஜா வந்து காடில் இருக்குவோம் ஐயா.
ஆ ஆ ம் ம்.
காட்டு ராஜா காட்டில் இருக்குவோம், ஊர் ராஜா ஊரில் இருக்குவாங்க, பாங்காட்டு ராஜா பாங்காட்டு இருக்குவாங்க. அப்படி நாமெல்லாம் ராஜா மாதிரி
ஓகே, இப்போ இப்படி சுற்றினா தான் நம்ம காட்டு ராஜான்னு நம்மளை ஒத்துக்குவாங்களா?
ஒத்துக்கினா யாரும் ஒத்துக்கிறது போனோம் நம்மளுக்கு என்ன, ஒத்துக்கணுன்னு ஒத்துக்காத போன ராஜா மாதிரி இருக்கணும், நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
ம் தானே. ஆ நல்லா இருக்கணும்.
ஆ
ராஜாவுக்கு காலையில் ஒரு வர காப்பி கூட கிடைக்கலையே, என்ன பண்ணுறது?
ஏன் அந்த டைமுக்கு தான் கிடைக்கும், இப்போ கிடைக்காது. மணிக்கு மணி இன்னும் மணி ஏழு மணி
சரி, தின்றதுக்கு அந்த வர போண்டா நேற்று சுட்டோம்ல, அந்த போ போண்டாவில் எதுவும் ரெண்டு எடுத்துகிட்டு வா, கடிக்கலாம்.
ஆ அவங்களே கொடுப்பாங்க, நம்ம ஒன்றும் எடுக்க தேவையில்லை.
ம். அவங்க கொடுக்க வரைக்கும் என்ன அருமையாக காத்துட்டு இருக்கிறது.
அது இருந்தாங்க சாமி. நம்ம என்ன நீ அப்படின்ற நானெல்லாம் இங்கேருந்து கம்நாய்க்கு மட்டிக்கு பின்னால் மூங்க எடுத்துன்னு போவோம்.
ம் ம்
எடுத்துன்னு போனால் பணமே கொடுக்க மாட்டாங்க.
ம்.
சோறில்லாதே சுமந்துன்னு போயின்னு இருப்போம்.
ஆ.
அங்கே போய் போட்டு அங்கேயும் பணம் கொடுக்க மாட்டாங்க, நடந்து வரணும்.
ம்
இங்கே வந்து களி தின்னாலும் தின்னு தின்னாட்டி இல்லை.
ம்.
அங்கே போய் அப்படித்தான் சோறு தின்னாலும் தின்னு தின்னாட்டி இல்லை. அவங்க கொடுத்தா தான் தின்னலாம், கொடுக்கலாம் எப்படி தின்னுவ?
அதானே. ஆ.
நான் போய் ஐயோ நம்ம சட்டின்னு திறந்து போட்டு தின்ன முடியாது அவங்ககிட்ட.
அதே.
எப்படி தின்னுவ?
ம்.
சட்டி அவங்களுது, சோறு அவங்களுது, எல்லாமே அவங்களுது.
அப்புறம்? ம்
நீ அவங்ககிட்ட போய் எப்படி சோறு வாங்கி தின்னுவ?
ம்
இப்போ நான் போயிட்டு கஷ்டப்பட்டு வரும்போது அப்புறம் அவங்களே பார்த்துட்டு இத்தனை சோறு கொடுப்பாங்க.
ம் ஆ
அவங்களே அவங்களே பார்த்து இத்தனை சோறு கொடுப்பாங்க.
ம்
அந்த இத்தனை சோத்தை தின்னுட்டு பஸ்ஸுக்கு பணம் கொடுத்தா பஸ்ஸில் வர வேண்டியதான்.
ம் ம்
பஸ்ஸுக்கு பணம் கொடுக்கல
ம். நாட்டாந்தே.
நான் அவ்வளோதான்.
ஆ.
ம் ம் இப்போ என்ன பண்ண முடியும்?
பல கஷ்டப்பட்டுருப்பியாட்டுக்குதே.
ஆ நாம் என்ன சும்மா சாதாரணமாக விட்டாங்களா?
ம் ம்
நான் என்னால் விட மாட்டாங்க.
ம்
அதான் பண்ணுறா இதாக பண்ணுறா ஆண்டி மயிரை அதான் புடுறா இதாக புடுறான்னுவாங்க.
<laughs>
அதுவும் சொல்கிறேன், ஆண்டி மயிரை புடுறான்னுவாங்க.
ம் <laughs> ம்
இப்போ நான் என்னன்னுவேன், ஐயோ என்னால் முடியாது சாமி அப்படின்னுவேன்.
ம் ம்
ஏன்டா முடியாது, நீ முடியாத உன்னால் தான்டா அதெல்லாம் முடியும் இப்போ சொல்கிற அப்படின்னுவாங்க.
ம்
என்னால் முடியாது சாமின்னு கூட
ம். சொல்கிறதில்ல.
ம் இங்கே எங்கே விட்றாங்க.
ம்
அதான் போடுறா இதாக போடுறா ஆண்டி மயிரா போடுறா அப்படின்னு வாங்கண்ணோ.
ம் <laughs>
ம் இப்போ பின்ன அந்த கணக்கு தான் பண்ணுறாங்க.
ம்.
இப்போ அப்படி தான் பண்ணுறாங்க,
மக்கள்கிட்ட ஒரு ந- நீதி இல்லை, ஒரு நேர்மை இல்லை.
அப்படி தான் பண்ணுறாங்க எல்லாம்.
ம்.
ம் சோறு
உழைச்சவனுக்கு காசு கொடுக்கறதில்ல.
ஆமாம்
இத்தனை நாளாக இப்போ இப்போ சோளம் ஒழிச்சிட்டே இருக்கிறீங்களா, ஒருத்தனாவது கூலி கொடுத்தானா?
கேட்குறேன். அது இப்போல்லாம் இல்லை, அது நோம்பி கழிஞ்சு மொல்ல கொடுக்குறேன்.
கொடுக்கல. ம் அப்படிங்கிறாங்க.
அப்போ நோம்பி கழிஞ்சு என்ன பண்ணுறது அப்படின்னா, ஏதோ ஒன்று பண்ணுங்க, அதுக்கு என்ன பண்ணுறது, எந்த தனி எங்களுக்கு பணம் இல்லை, நாங்கள் சம்பாதிச்சு தான் கொடுக்க முடியும், இப்போ எங்கே போய் கொடுக்குறது அப்படி சொல்லுவாங்க.
ம் ம்
நாங்கள் இப்போ எப்படி கொடுக்குறது?
ம்
நாங்கள் எங்கள் ஊர் பக்கம் போய் சம்பாரித்து பணம் கொண்டாந்து தானே கொடுக்க முடியும்.
ம் ம்
சம்பாதிக்காத எந்த பணத்தை கொடுக்குறது? நாங்கள் வச்சுன்னுக்குறோமா, பொட்டியில் வச்சுக்கிறோமா, போன பொட்டி பிங்கின்னு வந்து பிங்கின்னு கொடுக்குறதுக்கு அப்படின்றாங்க.
ம் ம்
ஆ ஆ சொல்லு பார்க்கலாங்கண்ணே.
<laughs> ம்
ஆ நாங்கள் பொட்டியில் பணம் வச்சுக்கிறோமா, பீக்கின்னு திறந்து பீக்கின்னு கொடுக்குறதுக்கு?
ம் ம்
அதெல்லாம் எங்கிட்ட பொட்டியும் இல்லை கிட்டியும் இல்லை, பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை. நாங்கள் போய் சம்பாரிச்சுன்னு தான் கொடுக்க முடியும் அப்படி சொல்கிறாங்க அவங்க.
ம் கொடுக்க முடியும். ம் கூலி கேட்டால் அப்படிங்கிறாங்க.
ம் கூலி கேட்டால் அதுக்கு நான் கேட்குறதே இல்லை.
கேட்கறதே இல்லை. பாட்டை மட்டும் பட்டு போட்டு வந்துடுறது.
ஆ வந்தாடுறது அவங்களா கொடுத்தா வாங்குறது, கொடுக்கலன்னா அவங்க டீக்கு வேண்டியது அந்த பணமெல்லாம், அவங்க டீக்கு வேண்டியது காசு பணமெல்லாம்.
ஆ ம்
ம் அதை ஒரு நாளைக்கு அவங்கெல்லாம் கணக்கு போடுவாங்க.
ம்
அப்புறம் என்னடா அந்த பையனுக்கு இவ்வளோ போச்சா இவ்வளோ வந்ததுன்னு அவங்க தான் கணக்கு போடுவாங்க.
ம் ம்
நாங்கெல்லாம் போட மாட்டோம்.
ம் பாடுபடுறதோட சரி, உழைக்கிறது மட்டும்தான் நம்ம வேலை.
அவங்க ஆமாம், அவங்க தான் கணக்கு போடுவாங்க. ஆ
கூலி கேட்குற உரிமை நம்மக்கிட்ட இல்லை.
ம் இல்லை, இரு இருந்தாலும் அந்த இது செல்றதில்ல.
இல்லை. ம் அது செல்றதில்லை.
ம் இப்போ கேட்டோம்னா பணம் இன்னைக்கு நாளைக்குன்றாங்க. அப்புறம் அதை போய் கேட்டு என்ன பண்ணுறது?
அதானே.
அது அதுக்கு தான் கேட்குறதும் இல்லை ஒன்றும் இல்லை. அது செல்லாது, கம்முன்னு வந்துட வேண்டியது தான்.
ம் ம்
அப்புறம் அவங்களாக கொடுப்பாங்க.
ம்
இன்னும் கொடுக்காத வாயிலெல்லாம் போட்டுக்க மாட்டாங்க.
ம்
எப்படி வாயில் போடுவாங்க?
அதானே.
நாம் கஷ்டப்படுறது நம்ம கூலி நம்மளுக்கு வந்துருமல்ல.
ம்
அவங்க கூசி அப்போ அவங்க அவங்க கூலி அவங்களுக்கு போயிருமல்ல. அவங்க கூலி மட்டும் அவங்களுக்கு போதிக்குமா? அவங்க கூலின்னு தெரியுதா? இப்போ அவங்க முதலாளி வந்து முதலாளி கொடுக்கணும் கூலி. ஆ இப்போ கருது ஒடிக்கிறோமா, கருது அடிக்கிறாங்களா, அவங்களுக்கெல்லாம் கொடுக்கணுமா கூலி? அவங்களுக்கும் கொடுக்கணும். அவங்க கூலி அவங்க போக தான் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அவங்களுக்கு கூலி கொடுக்காதே விளையும். நம்ம கூலி நம்மளுக்கு வந்துடும்,
அதான் எப்போ வர்றது?
அப்படியே வரும். அவங்க கூலி அவங்களுக்கு போயிடும்.
ம்
அவங்கெல்லாம் அவங்க கூலி எப்படி போகுது தெரியுமா?
ம்
இப்போ ஒரு சோளக்கருத்து இப்போ வண்டி விட்டு ஓட்டுறாங்க, அவங்களுக்கு கூலி கொடுக்கணும் ஓட்டுவாங்களா?
ம்
அதுதான் அவங்க கூலி.
ம் சரி, இப்போ டீ வச்சுட்டு தானே பார்த்துட்டு வந்துற பழம் கணத்தான் கிடக்குது.
அப்புறம்
நீ பாடுபட்டு பற்றி எரிஞ்சிருங்க.
அவங்களே இரு சாமி, அவங்களே கூப்பிட்டு கொடுப்பாங்க.
போய் எட்டி பார்த்துட்டு வாண்ணா.
இரு இரு
போய் போய் கேட்டே இருந்தால் அதுக்கு தட்டினா தாயே திறக்கு, கேட்டால் தாயே கொ கொடுப்பாங்க.
ஆ இரு சாமி, எல்லாம் கொடுத்துருவாங்க.
எனக்கு குளிர் அடிக்குது ஐயா.
அடிக்கிட்டு அப்புறம் நம்ம என்ன பண்ணுறது?
ஐயோ இன்றைக்காவது தண்ணி வாக்கிறேன் ஐயா. ஏழு நாள் ஆகிப்போச்சு தண்ணி வார்த்து.
ம்
கொஞ்சம் தண்ணி சோட வச்சு கொடுக்குறியா? அங்கே போய் இருந்ததுன்னா குறக்குழி கூட செத்து போயிடுவேனியா நான் அந்த பள்ளத்தில் போய் குளிச்சேன்னா.
நீ ஒன்றும் செத்து போக வேண்டாம்.
அப்புறம் நீ தண்ணி வைக்க என்ன பண்ணுற?
வெய்ய வார்த்தை இருந்தா நீ இப்போ வாக்குவான குளிர் போய்
அப்புறம் அதாங்க சோ கொஞ்சம் தண்ணி காய வச்சு கொடு.
இப்போ நீ இங்கே காய வைக்கிறத விட இந்த மானத்து மெஞ்சி போயிடுது கொஞ்ச நேரத்தில்.
ஆ ஆ
பொழுது வந்துடும் சொயின்னு.
ஆ
அப்போ இந்த ஜூட்டெல்லாம் அப்புறம் இழுத்துரும், குளிர் விறுவிறுங்கிற தண்ணி பூரா இழுத்துரும்.
ம்
அப்புறம் அவ்வளோ நேரத்துக்கு போய் பாரு.
ம்
அப்போ எத்தனை மணி தெரியுமா? பன்னெண்டு மணி.
கிழிஞ்சு போச்சு. பன்னெண்டு மணி வரைக்கும் குளிக்காம இருக்கிறதா?
சொல்ல முடியுங்களா? இல்லை, அப்படி போகிறது பன்னெண்டு மணி ஒரு மணி.
ஆ
அப்போ தண்ணி வந்து மடுவிலே அந்த பாறை தானே இருக்குது.
ஆ
அந்த பாறை சூடாகி தண்ணி வெகு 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 வெகுன்னு காஞ்ச தண்ணியாட்டங்கும்.
ஆ
ஏய் தண்ணி நல்லா காஞ்சிக்கிட்டு வாத்துக்க வேண்டியதான்.
அப்போ
நாங்களாம் அப்படி தான். பின்ன இவங்ககிட்ட போய் தீப்பொட்டி கூடு, விறகு கூடு, போசி கூடு, அடுப்பு கூடு, துடுப்பு கூடு, அதை கூடு, எத்தனை கேட்குவேன்?
ம் ம்
அவங்க எத்தனை கொடுப்பாங்க? ஆ உடம்பு கல் கூடு, அது கூடு, உடம்பு தேய்க்க ஒரு பொம்பளை ஆள் வர வை, ஆம்பளை ஆள் வர வை அப்படின்னு வர வைப்பாங்களா?
<laughs> ஆ முதுகு தேய்க்கிறதுக்கு ஒரு பொம்பளை இருந்தால் சூப்பராக இருக்கும் இல்லையா?
ஆ சொல்ல பார்க்கலாம். இல்லை, உடம்பு தேய்க்கிற கால் வரல, நம்ம உடம்பு யார் தேய்ச்சி விடுவேன் அப்படின்னு நான் கேட்கல
யோ நீ என்னையே இப்படி இருக்கிற கருமா? இன்னும் உனக்கு வயசு இருக்குது, வாலிபம் இருக்குது, ஏன் நீ இப்படி இருக்கிற?
அப்படின்னு கேட்குறாங்க.
ம்
அப்புறம் நாம் பிடிச்சின்னு துண்டா கண்டா போட்டு முறுக்கின்னு போக வேண்டியது தான்.
ம்
அப்புறம் ஆள் இல்லைன்னு உடம்பு தேய்க்க என்ன பண்ணுவேன்?
ஆ
ஆ
இது எப்படி முதுகு தேய்க்கிறதுக்கு வழி இல்லாமல் இது எப்படி வாழ்கிறது?
அதெல்லாம் நாம் சொல்ல முடியாது. அப்புறம் தண்ணி வாத்துக்கா நீ. ஆ
நீ கம்முன்னு இந்த நியாயமெல்லாம் பேசாத. எனக்கு அண்டா பின்னால் அண்டா இருக்குது.
ம்
இந்த விறகு சொல்லி அஞ்சாறு எடுத்துகிட்டு போய் போட்டு ரெண்டு ரெண்டு குடம் ஊற்றுனீன்னா காஞ்சி போய் நான் அப்படியே ஊற்றிக்கிறேன்.
அதெல்லாம் அண்டா பின்னால் இருக்குது. தண்ணி நேற்று தண்ணி நேற்று நான் ஊற்றி வச்சுக்கிறேன் அந்த பக்கம் வீட்டுக்கு அந்த பக்கம்.
எங்கே ஊற்றி வச்சுக்கிறேன்?
அவன் நேற்று அந்த பக்கம் யார் ஊற்றுன?
அப்போ அங்கே தீ இந்த தீ எடுத்து அங்கே போட்டு கொடு.
ம் அவன் என்ன சித்தைனா போட்டு தண்ணி ஊற்றி வச்சான்.
சரி, கொஞ்சம் கொஞ்சம் வெகு வெகு நானாக ஊற்றிக்கிறேன். நான்
அங்கே போனால் நீ உட்காந்து தீக்காதுக்கு இடமெல்லாம் இடிக்கும், கல் மண் பூரா இடிச்சுன்னு விற்றீங்க.
தீ காய வேண்டாம் ஐயா. நீ இப்போ தீயை போட்டு விட்டீங்கன்னா அது பாட்டு எரிஞ்சு நிற்குது.
ஐயோ
நான் கொஞ்ச நேரத்துக்கு குளிச்சுக்கணும்லாம். ஒரு சொப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன்.
நீ இரு இரு, நீ நீ குடிக்க விரு, தண்ணி வாக்கு வரு, நீ டீ நீ டீக்காய் வீரு, நான் சொல்கிறேன்.
எட்டு நாள் ஆச்சு தண்ணி வாத்து கருமம். எல்லாம் உடம்பெல்லாம் எல்லாம் உனி ஏறி கடிக்குது.
அதான் நான் சொன்னப்படி வெய்ய நேரம் வருது ஒரு மணிக்கு. நல்லா போனேன்னு மடுவுக்கு வந்துடும்.
இந்த வெய்ய வ
போனேன்னா
ஒரு மணி வரைக்கும் நான் இப்போ குளிச்சுட்டு தான் சோறு திங்கணும். ஒரு மணி வரைக்கும் நான் குளிக்காமல் சோறு திங்காமல் இருக்க முடியுமா?
சோறு தின்ட்டு போய் தண்ணி வரு.
கிழிஞ்சு போச்சு.
ஆ போய்
ம் காலை எழுந்துச்சி நேரமாக பல்லு போடு விளக்கி குளிச்சுட்டு சாமி கும்பிட்டு சோறு திம்பாங்களா, இல்லை சோத்துன்னு போய் குளிப்பாங்களா?
அவ்வளோக்கு நம்ம நத்த தண்ணி எல்லாம். ம் நாங்கள்லாம் சோறு தின்ட்டு போய் பார்த்தோம். நீ போய் தண்ணி வாரு வெய்ய நேரத்துக்கு.
ம்
அப்புறம் சொல்லுவேன், ஆ ஆ தண்ணி நல்லா வெகு வெகுன்னு தங்குது, இது எப்படி தண்ணி காஞ்சுதுன்னுவேன். அதுதான் அந்த மழை சூரியன் அந்த ஒளிக்குது பாரு, வெய்ய ஒளி அதில் காஞ்சது அப்படின்னு.
ம் நீ ஒரு அந்த தண்ணி காய வச்சு கொடுக்குறதுக்கு நீ எத்தனை நியாயம் பேசுகிறவர் நீ.
எத்தனை நாங்களாம் அப்படி தான், நாங்களாம் அப்படி தான் சாமி. எங்களால் அதுக்கு மேலே முடியாது.
இங்கே பேருக்கு புழக்காளி இல்லை, பாத்ரூம் இல்லை.
நாங்கள் வந்து அதெல்லாம் இல்லை. நாங்களும் போனால் ஐயா அந்த தொட்டில் தண்ணி எடுத்து ஊற்றலாம், அந்த அண்டாவில் தண்ணி எடுத்து ஊற்றலாம், அந்த தொட்டி தண்ணி எடுத்து வாக்கலாம், அந்த அண்டாவில் தண்ணி எடுத்து வாக்கலாம்னு சொல்ல முடியாது.
இங்கே வந்தவங்களுக்கு நீ இப்படி தான் பண்ணுவியா?
வந்தவங்களும் மா மகாராஜா அதெல்லாம் ஆற்றுல போய் பாத்ரூம் போங்கன்னா வீட்லேயே பாத்ரூம் போகிறாங்களா? ஆ ஆ
ஆற்றுல போய் பார்த்துட்டு போக வேண்டியதானே.
அது நியாயமா ஏது நியாயம் சொல்லு பார்க்கலாம்.
எதுனா இங்கே தான் சௌகரியமே ஒன்றுமே இல்லை.
எப்படி இங்கெல்லாம் நம்ம துணி தப்புறதுக்கு சோப்பு போட்டு தண்ணி ஆலாசுறதுக்கு தண்ணி பத்துமா வீட்டில்?
ஒரு பத்தாது.
சீலை துணிக்கு தப்புறதுக்கு தண்ணி பத்துமா?
ம்.
அப்புறம் அது அதுவும் இல்லாத அட ஒரு துணி தான் தப்பிக்குவாங்க, துவைச்சிக்குவாங்க, அதுவும் சொல்கிறேன்.
ம். ம்.
நிறைய சீலை துணியெல்லாம் எப்படி தப்புவாங்க?
தப்பு தப்பாது.
ஆற்றுக்கு தானே போகணும்.
ஆற்றுக்கு தானே போகணும்.
இப்போ கிணறு இருக்கிறவன் இங்கேயே தொட்டியில் தப்பிக்குவாங்க.
ம்.
கிணறு இல்லாதவங்க எங்கே தப்புவாங்க?
எங்கே தப்புவாங்க?
ஆற்றுக்கு தான் போவாங்க.
ம்.
ஆற்று விட்டுட்டு வீட்டில் தப்பு அப்படின்னு வீட்டில் கொண்டு தண்ணி கொடுக்கணும், ஏன் கொடுப்பான்?
ஏன் கொடுப்பா?
நான் கொண்டு கொடுத்தா இந்த தாயோலி என்னன்னு கொடுக்கவே இல்லை.
ம். <laughs> அதானே கொடுக்கவே இல்லை.
எப்படி நியாயம் வருது பாரு. நான் கொடுத்த தாயில் கொடுக்கவே இல்லை.
ம்.
இது நியாயமா?
ம்.
நம்ம கொடுத்தும் கட்டணும் ஆகணும் பார்த்தியா?
இந்தா.
தாயோலின்னுது. ம் இந்த அப்புறம் உனக்கு பீடி.
ம். எனக்கு வேண்டாம், உனக்கு தான் நேற்று வாங்கினேன்.
ம்
அப்புறம் இது எங்கேயோ ஆய எடுத்து ஒழிச்சு வச்சிருது.
ஆ ஆ ம் சரி.
இப்போ போய் கேட்டேன்,
நான்
நீ அவனுக்கு பீடி கொடுத்து கெடுக்காத அப்படின்து. பாவமாக குளிர்தாம்மா குடாயான்னு சொல்லி.
ஆமாம், இதெல்லாம் குளிர் தான் வரும். இப்போ குளிர் வராது, இப்போ தீக்காயுங்க மழை.
ம்.
இப்போ குளிர் வராது, அப்புறம் வரும்.
ம்.
இந்தா. ம்
பரவாயில்லையே, நல்ல மனுஷனாக இருக்கிறியே.
நீ வச்சு குடி.
நான் எனக்கு வேண்டாம், உனக்கு தான் வச்சுருக்கிறேன். நீ கொடுத்த பத்து பீடியா பத்து நிமிஷத்தில் இழுத்து போடுவீன்னு தான் நான் வச்சுருக்கிறேன் ஜோப்பில்.
ம் ம் நீ வச்சுக்கா, உன்னுக்கிட்ட இருக்கிற நல்லது.
நான் இதெல்லாம் விட்டுட்டேன், பீடி குடிக்கிறதில்ல.
ம் குடிக்கணும். இந்த குளிருக்கு குடிச்சுப்பார்.
நான் குடிக்கிறதில்ல.
ம் நானெல்லாம் குடிக்கிறது.
சரி போய் டீ வாங்கிட்டு வா போ.
ஒவ்வொரு முழுங்கு
ஐயா
இது சூ சூடா சூடு வைக்கிறாங்கிற இப்போதான் வைப்பாங்க.
ஐயோ
என்னது இதானா சுடு தண்ணி வைப்பாங்க, காஃபி வைப்பாங்கிறானா, சுடு தண்ணி வைப்பாங்க.
போய் டீ வாங்கிட்டு வா, எங்கேயே கொஞ்சம் இந்த குழு. ம்.
கோ கோ வச்சோன்னா ராசனுக்கு வந்துடா காப்பி கொண்டு போய் கொடுன்னு பாரு.
முறுக்கு வாங்கிட்டு வந்தேன், இருக்குது இருக்குது பையில் இருக்குது.
வாங்கின்னு வந்துருந்துருக்கும். ம்
இப்போ முறுக்கு பன்னு எல்லாம் வாங்கிட்டு வந்துருக்குது.
வாங்கின்னு வந்துருக்கும்.
ஆ போய் அதை எடுத்துகிட்டு ஒரு டம்ளர் காப்பி வாங்கிட்டு வா. காப்பி குடிச்சிட்டோம்னா கொஞ்சம் தெம்பாக இருக்குது. நேற்று ராத்திரி சோறே திங்கலையே.
ஆ
ஐயோ
நான் தான் தின்னலண்ணே, நான் மட்டும் தின்னேன்னா சொன்னேன்.
நீ இருந்தா பிள்ளையா?
அது சோறெல்லாம் இல்லை. நம்ம அந்த நீ சொன்னது பாரு, அத்தனது தான், போன தின்னது தான்.
எது போண்டா சுட்டோம். போண்டா நல்லா இருந்தது இல்லையா? ஆ நேற்று அருமையாக இருந்தது.
ம்
ஆ நாலு போண்டா தின்னோடனே பசி ஆடிட்டது, அப்படியே படுத்துட்டேன்.
ஆ ஆ
ம்.
பசி ஆரியோ. நான் என்ன பண்ணுறேன், போண்ட தின்னு காப்பி குடித்தா தீர்ந்தது.
தீர்ந்து போச்சு. ஆ ஆ ம்.
நீ சோத்தை தின்னணுமா?
அதானே.
அதான் சொல்லுவாங்களா கடைக்காரரெல்லாங்கிறாங்கன்னா.
ம்.
ஒரு சுட்டு சுட்டு வச்சிடறாங்க ஹோட்டலில்.
ம்.
ஜனங்க வந்து விற்கிறாங்க. ஜனம் வரலன்னா அப்புறம் என்ன பண்ணுவாங்க? அதை வேறு வழி இல்லையே.
அவனை திங்க வேண்டியது.
ஆ அவங்க தின்னு சாப்பிட்டு வேண்டியதான். அப்புறம் அதுக்காக கடைக்காரர் ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவங்க சாப்பிடல இன்னொரு நாளைக்கு கடை வச்சு எப்படி ஓட்டுவாங்க?
ஓட்டுவாங்க.
அவங்களும் தின்னுக்க வேண்டியதுதான், நம்மளுக்கும் கொடுத்துக்க வேண்டியதுதான்.
ம். ம்.
நம்மக்கிட்ட காசு வாங்கிக்கிறாங்க, அவங்க இன்னும் எங்கே போய் காசு வாங்குவாங்க?
ம்.
அவங்களும் வாங்கிக்கிறாங்க.
வாங்குவாங்க. ம்.
அதுக்கு அவங்களுக்கு மட்டும் காசு இல்லாத சும்மா கடைக்காரருக்கு வருதா?
அதானே. ம்.
அவங்களும் வேலை செஞ்சால் கூலி கொடுத்தா வாங்கிக்கிறாங்க.
ம்.
ம். நானெல்லாம் ஹோட்டல் கடைக்கு போகிறதில்லண்ணா, ஹோட்டல் கடைக்கு போகிறது கிடையாது.
ம். போகிறதே கிடையாது.
ம்.
அப்போ அப்புறம் அன்றைக்கி மட்டும் அப்புறம் அஞ்சு பரோட்டா தின்னேன்.
அது நாம் தின்னோம்.
ம்.
அங்கே நான் தனியால் இன்னும் ஒரே நாள் ஹோட்டல் கடை போய் சோறு தின்னு கிடையாது.
ம்.
ம். நீ டீ காய்
இது எங்கே போகிற?
நீ என்ன சொன்ன?
என்ன காப்பி வேண்டிட்டு வாங்கின வச்சிருச்சா ஆயா அதுக்குள்ளே?
அதுதான் இன்னும் வைக்கல, விறகு வெட்டி கொடுக்கலாம்.
இப்போ தான் விறகு வைக்கிதா?
ஆ, விறகு வெட்டி கொடுக்கணும்.